அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இறந்தவர்களால் நமக்கு உதவ முடியுமா? இறந்தவர்களால் நம் பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவதுங்க, முதலில் நீங்கள் ஒரு முக் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு எப்போதுமே உதவிகள் அப்படிங்கிறது எப்போவுமே இருந்துகிட்ருக்கு. உங்களுக்கு வழிகாட்டுதல் அப்படிங்கிறது எப்பவுமே இருந்துகிட்ருக்கு. உங்களுக்கு ஆதரவு அப்படிங்கிறதும் எப்போதுமே இருந்துகிட்ருக்கு. நீங்கள் எப்போதும் ஒருபோதும் தனிநபர் கிடையாது. பிரபஞ்சத்தினோட பார்வையிலிருந்து பார்க்கப்படும் போது உங்களுக்குள்ளேயே ஒரு இறை வழிகாட்டுதல் அப்படிங்கிறது நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. அதை நீங்கள் உணர்ந்த வண்ணம் இருக்கிறீர்களா? உங்களோட மனம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்குள்ளே நிகழும் அந்த இறை வழிகாட்டுதலை புரிந்த நிலையில் தன்மையில் இருக்கிறதா அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியம். அதாவதுங்க, உங்களோட மனம் ஒரு உயர்ந்த அலைவரிசையில் இருந்ததுன்னா, ஒரு ஹையர் வைப்ரேஷனில் இருந்ததுன்னா, இல்லை எளிமையாக சொல்லணும்னா ஒரு உற்சாகமாக இருந்தது, உங்களோட வாழ்வியல் உற்சாகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால், உங்களோட புலன்கள் இந்த இற இறந்தவர்களோட ஆத்மாவினுடைய வழிகாட்டுதலை புரிந்த நிலையில் தன்மையில் இது ஈஸியாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து எப்போதும் நான் வழிகாட்டப்படுகிறேன், நான் தனியாள் கிடையாது அப்படின்ற உணர்ந்த நிலையில் இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு உதவிகள் அப்படின்றது எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போது இறந்தவர்களால் நமக்கு உதவ முடியுமா, அவங்க நம்ம பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்களா அப்படின்றதுல ஒரு அஞ்சு விஷயங்களை வந்துங்க நீங்கள் கவனத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். அப்போ தான் உங்கள் இந்த கேள்விக்கு ஆம் அப்படின்னு சொன்னால் எப்படி ஆம் அப்படின்றதுக்கு உண்டான இதாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் பாட்டுக்கு ஒரு சர்ஃபேஸ் லெவலில் புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப டீப்பாக புரிஞ்சிக்காமல் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வராது. ஆன்மீகத்தை கற்றுக்கிறது வந்து வாழ்க்கையில் மாற்றம் வர்றது தானே. அது வாழ்க்கையில் மாற்றமே கொண்டு வரதில்லை, சும்மா ஒரு ஆறுதலுக்காகவும் டைம் பாஸ்க்காகவும் நான் கற்றுட்ருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது வேஸ்ட். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்பர் ஒன், உங்களுடைய நம்பிக்கைகளில் வளமை தேவை. எப்போதுமே வந்து உங்களுடைய நம்பிக்கைகள் அப்படிங்கிறது பாசிட்டிவாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய பிரதானமான நம்பிக்கைகள் எதுவோ அதுதான் உங்களுக்கு மனிதர்களாக, சந்தர்ப்ப சூழ்நிலைகளாக, பொருட்களாக பிரதிபலிக்குது உங்களுக்கு. அப்போது உங்கள் மனம் என்ன அலைவரிசையில் இருக்கோ அதுதான் வெளியில் ப்ரோக்ராம் மாதிரி, டிவி ப்ரோக்ராம் மாதிரி தெரியுது. அப்போது உங்களுடைய மனதின் ம- நம்பிக்கை வளம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது இன்னையிலிருந்து இன்னையிலிருந்து நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு அஃபர்மேஷன் சொல்லுங்கள். நான் எப்போதும் நேசிக்கப்படுகிறேன், நான் எப்போதும் ஆதரிக்கப்படுகிறேன், நான் எப்போதும் வழிகாட்டப்படுகிறேன் அப்படின்னு ஒரு மந்திரம் போல சொல்லிட்டே இருங்க. என்னை விட்டு போயிட்டாரே, என்னை விட்டு பிரிஞ்சிட்டாரே, நான் அனாதை ஆகிட்டேன், தனியாகிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு நீங்களே வந்து சபித்துக் கொள்வது போல. புரியுதுங்களா? உங்களோட பிரதான நம்பிக்கைகள் ரொம்ப முக்கியம். உங்கள் வா வாழ்க்கையை மாற்றணும்னா உங்களுடைய நம்பிக்கைகளில் மாற்றம் முதலில் தேவை. அப்போது இந்த நம்பிக்கையை வந்து சேன் பண்ணிகிட்டே இருங்க. இதுவே உங்களுடைய வாழ்க்கையினுடைய மாற்றத்திற்கு உண்டான முதல் அ பகுதி. செகண்ட் பார்ட் வந்து என்னன்னா, செகண்ட் பாயிண்ட்டு, அவர்களால் உங்களுக்கு உதவ முடியுமான்னா, அவர்களால் உதவ முடியும். அவர்கள் உதவுகிறார்கள். இந்த ரெண்டும் உண்மை. ஆனா, இது பல அம்சங்கள பொறுத்து அவங்க நமக்கு எப்படி உதவுறாங்கன்றது. முக்கியமா உங்களுக்கும் அவருக்கும் எந்த மாரியான ஒரு Soul அக்ரீமெண்ட் இருக்கு, எந்த மாரியான ஒரு Soul அக் கான்ட்ராக்ட் இருக்கு அப்படிங்கிறத வச்சு தான் வந்து அது எந்த மாதிரியான உதவி, அது எப்போது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து டிட்டர்மைன் பண்ண முடியும். அதாவதுங்க, நீங்க வந்து உங்களுடைய இறந்த அன்புக்குரியவர்களோட மட்டும் அக்ரீமெண்ட்ல இல்ல. ஒரு தெய்வங்கள் இருக்காங்க, ஸ்பிரிச்சுவல் கைட்ஸ் இருக்காங்க, தேவதைகள் இருக்காங்க, புனித ஆத்மாக்கள் நிறைய இருக்காங்க, உயர் பரிமாண ஆன்மாக்கள் உங்களுக்கும் தெரியாதவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, குருமார்கள் இருக்காங்க, மனிதர்கள் இருக்காங்க. நீங்க நீங்க நிஜத்துல பார்க்கக்கூடிய நிறைய மனிதர்களுக்கும் உங்களுக்கும், ஏன் எல்லா மனிதர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு வகையில ஒப்பந்தம் இருக்கு. அதுல யாரால் உதவி செய்யப்பட வேண்டும், எந்த தருணத்தில், எந்த ஒரு வாழ்க்கையினோட அம் கட்டத்தில் அப்படிங்கிறது வந்து உங்க அக்ரிமெண்ட்ல ஏற்கனவே இருக்கும். அப்படிங்கும்போது உங்களோட ஃபோக்கஸ் இறந்தவர்கள் மேல் மட்டும் இல்ல, மற்றவர்களும் உங்களுக்கு உதவி செய்வார்கள் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். மூணாவது ஸ்டெப்பு, அவர்களை சரியான முறையில் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்க ஒரு பிரச்சனையில் இருக்கும்போதோ, ஒரு சவாலில் இருக்கும்போது, உங்களுடைய அன்புக்குரியவர்களை நீங்கள் நான் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கலாம். இந்த நிலைமைக்கு எனக்கு சரியான ஒரு வழிகாட்டுதலை காமிங்க, ஒரு சரியான ஒரு திசையை காமிங்கன்னு கேட்கலாம். இல்லை எனக்கு புரிதல் வேண்டும், இதை எப்படி சால்வ் பண்றதுன்னு எனக்கு கொஞ்சம் புரியவை அப்படின்னு கேட்கலாம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கங்க, வழிகாட்டுதல் கேட்பது தவறில்லை. ஆனா என்னால் முடியாது, எனக்கு அந்த திறமை கிடையாது, எனக்கு அந்த சக்தி கிடையாது என் பிரச்சனையை தீர்ப்பதற்கு, அது உங்களால் தான் முடியும், இறந்த அன்புக்குரியவர்களால் தான் முடியும் அப்படிங்கிற மனநிலையிலிருந்து நீங்க கேட்கவே கூடாது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாயிண்ட் நம்பர் ஒன், உங்களுடைய பிரதானமான நம்பிக்கைகள் உங்களுடைய வாழ்க்கையில பிரதிபலிக்கும். அப்போ நீங்கள் ஒரு சக்தி வாய்ந்தவர், நூறு சதவீதமான சக்தி. உங்களுடைய பிரச்சனைகளுக்குண்டான தீர்வுகளை உங்களாலேயே காண முடியும். அவர்கள் வழிகாட்டுதல் என்பது ஒரு ஒரு கூடுதல் ஆதரவு, ஒரு கூடுதல் தெளிவு, ஒரு கூடுதல் ஒரு உந்து சக்தி மாதிரி. உங்களுடைய திறமைக்கு மாற்றாக அவர்கள் கிடையாது. இப்ப எல்லாருமே என்னன்னு சொன்னா, அந்த சரணாகதி அடையுதுன்னு போய் நிறைய பேர் நீங்க அ, அருள்வாக்கு சொல்ற சாமிகிட்டே எனக்கு எதுவும் தெரியாது சாமி, என்னால முடியாது சாமி, நீ தான் பார்த்துக்கணும்பாங்க. It's morally corrupt statement. உங்களாலே உங்களை காப்பாத்திக்கிற சக்தி உங்களுக்குள்ள இருக்குதுங்க. இதுதான் சத்தியம். அவர்கள் உங்களுக்கு ஒரு வரம் போல, புரியுதுங்களா? நீங்க வில்லும் அம்பு வச்சிருக்கிறீங்கன்னா அவங்க ஒரு பிரம்மாஸ்திரம் மாதிரி. அதனால இதை நீங்கள் புரிந்து கொண்டு பண்ணணும். எப்படி அவர்களை தொடர்பு கொள்வது அப்படிங்கிறது இறந்தவர்களை சாந்திப்படுத்தும் தியானம் அப்படின்னு ஒரு தியான முறை சொல்லி கொடுத்துருக்கிறேன். நீங்க என்ன மன அலைவரிசையில் இருக்கணும், ஆ, எப்படி அதை நீங்கள் அவர்களை கேள்வி கேட்கணும், எப்படி சாந்தி அவ-, அவர்களுக்கு அ-, கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் அதில் டீட்டெயிலாக இருக்கும், பாருங்க. நாலாவது பாயிண்ட் என்னன்னா, அவர்களுடைய பதில் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, எப்படி அவங்க வழிகாட்டுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் எப்போதும் ஒரு குறிப்பிட்ட விதத்தில் அந்த பதிலை எதிர்பார்க்காதீர்கள். ஒரு குறிப்பிட்ட முடிவை நீங்கள் வந்து இப்படித்தான் நீ சொல்லணும், இதைத்தான் சொல்லணும், இப்படி சொல்லணும்னு வலியுறுத்தக்கூடாது, நிர்பந்தப்படுத்தக்கூடாது. ஏன்னா இந்த நிர்பந்தங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய எதிர்பார்ப்புகளை தீவிரமாக இருந்தீங்கன்னா இது உங்களுக்குள்ள ஒரு தடையை, ரெசிஸ்டன்ஸ் உருவாக்கிட்டே இருக்கும். க க ஒரு ஒரு என்ன சொல்கிறது, உங்களுடைய உயர்ந்த அலைவரிசையில் நீங்கள் இருக்க முடியாது. உங்களோட வைப்ரேஷனை குறைச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இது நிர்பந்திக்கிறீங்க, நிபந்தனைகள் விதிக்கிறீங்க. அப்போ நீங்கள் பிரார்த்தனைக்கும் போது ஒன்று நல்லா புரிஞ்சுக்குங்க, அவங்க உடனே கேட்குறாங்க உங்களுடைய கோரிக்கையை, அவர்கள் உடனே பதிலும் அளிக்கிறார்கள். ஏன்னா அவர்களுக்கு நேரம் தூரம் அப்படின்ற தடை எதுவும் கிடையாது. ஆனால் நீங்கள் நேரம் என்ற பரிமாணத்திற்குள்ளிருந்து மனித வாழ்க்கை வாழ்றதுனால நேரத்திற்கு உட்பட்டவர். இந்த இந்த ஒரு ஒரு அனுபவ கட்டுப்பாடுங்கிறது இருக்குது. கட்டுப்பாடுன்னா உங்களை யாரும் பிடிச்சி வைக்கல, இது ஒரு அனுபவமாக நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க நேரமும். அப்போது அவர்கள் இல் அதாவது நீங்கள் கேட்கும் போதே அவர்களுக்கு உண்டான பதில் நமக்கு வந்து விடுகிறது. அது எவ்வாறு வருகிறது, எப்படி வருகிறது அப்படிங்கிறது வந்து உங்களுடைய பர்சனல் வைப்ரேஷனல் ஃப்ரீக்வன்சி, உங்களுடைய அலைவரிசையை பொறுத்து அது மாறுபடுது. அப்போது நீங்கள் ஒரு உயர்ந்த அலைவரிசையில் இருக்க வேண்டும், உற்சாகமான மனநிலையில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் இது அதனுடைய முக்கியத்துவம் புரியுதுங்களா உங்களுக்கு? அப்படி அது உயர்ந்த அலைவரிசையில் இருக்கும்போது உங்களுக்கும் அவங்களுக்கும் உண்டான அந்த டைம் டிலே அப்படிங்கிறது குறைஞ்சிரும். நீங்கள் கேட்கக்கூடிய அந்த பதிலும் வந்து உங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளும் தன்மையில் இருப்பீர்கள். இவ்வளோதான் விஷயம். ஃபிஃப்த் பாயிண்ட் வந்து அவர்களின் உதவியை எப்படி பெறுவது அது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்பர் ஒன், உங்களுக்கு வலிமையான நேர்மறையான நம்பிக்கைகள் வளர்க்க வேண்டும். ரெண்டாவது, தெளிவுடன் ரொம்ப திறந்த மனசுடன் ஓப்பனாக அவர்களை வந்து ஒரு டெலிபேத்திக்காக கனெக்ட் பண்ணுங்கள், ஒரு ஹையர் வைப்ரேஷன்லேருந்து நான் சொன்ன மாதிரி. மூணாவது, ஒரு குறிப்பிட்ட முடிவை தயவு செய்து வலியுறுத்தாதீர்கள். நீ இப்படி வந்து சொல்லு, இப்படி செஞ்சு கொடு, அப்படி செஞ்சு கொடு அப்படின்னு இல்லை. கேள்வி கேட்கிறீர்கள், அதை கேட்கிறார்கள், அதற்குரிய பதில் நம்மை வந்து அடையும் அப்படின்ற நம்பிக்கையில் நாம் ஒரு உயர்ந்த அலைவரிசையில் இருக்கணும்னு சொல்லி உங்கள் உங்கள் உங்களுடைய சுய நம்பிக்கையில் இருந்துட்டு அது எப்படி உங்களுக்கு அந்த அனுபவத்தில் வந்து சேருதுங்கிறத ஒரு திடமான ஒரு நியூட்ரல் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நீங்கள் பார்க்கணும். மனம் அலைபாஞ்சிட்டு இருக்கக்கூடாது, புரியுதுங்களா? மனம் அலை பாயும், ஏன்னா கிளாரிட்டி இல்லை. அப்போது இந்த திடமான மனநிலை வளர்த்து கொள்ள வேண்டும். அவங்க கேட்குறாங்க, பதில் சொல்கிறாங்க, நாம தான் ரிசீவ் பண்ணுறதுக்கு நம்மளுடைய வைப்ரேஷனல் ஃப்ரீக்வன்சின்றது அதை டிட்டர்மைன் பண்ணதுக்கும் போது நான் என்ன தன்மையில் இருக்கணுங்கிறத மட்டும்தான் கவனத்தில் இருக்கணும். நான் நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பிடித்த விஷயங்களை மட்டும் செய்யுங்கள். ஆர்வம் தரக்கூடிய, உற்சாகம் தரக்கூடிய விஷயம் மட்டும் கவனம் செலுத்துங்க. கவனம் எங்கே போகுது கவனிங்க, கவனிங்கன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்னு பாருங்க. ஏன்னா மனித மனம்க்கு வந்து சின்ன வயசுலேருந்தே அது வளமைப்படுத்தலை. நம்மளோட ஆன்மீகங்கள் எல்லாமே அடிமைப்படுத்துது வளமைப்படுத்துறதுக்கு பதிலாக. அதனால தான் மறுபடியும் சொல்கிறேன், ஏன் இந்த உற்சாகமான மனநிலையில் இருக்க வேணும்னா இதுதான் உங்கள் அலைவரிசை உயர்த்தும். இதுதான் வந்து உங்களுக்குள்ள ஒரு உந்து சக்தியை கொடுக்கும். ஏன்னா பிடிச்ச விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்க, பிடிச்ச வேலையோ, காலையில் எந்திரிச்சு சின்ன சின்ன விஷயமெல்லாம் கூட அது பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறதுல தான் கவனம் செலுத்தணும்.
சிக்ஸ்த் பாயிண்ட்டு, அவர்கள் எப்படியெல்லாம் உங்களுக்கு உதவ முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்களுடைய உதவி அப்படிங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்காக வரலாம். இல்லைன்னா உங்களுடைய தொழில் நிமித்தமாக, தொழில் முறையாக அந்த வழிகாட்டுதல் என்பது வரலாம். அல்லது ஒரு ஆன்மீக ரீதியாக கூட அந்த உதவி இருக்கலாம். உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கோ, பரிணாம வளர்ச்சிக்கோ, இல்லை உங்களுடைய ஆன்மீகத்தில் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகத்தை களைவதற்கோ அப்படி இருக்கலாம். சிலருக்கு வந்து அவங்க மிக முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதற்கு வந்து அவங்க உதவி செய்வாங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது அவங்களுடைய அந்த இன்புட் அப்படின்றது இருக்கும். சிலருக்கு வந்து உங்களோட வாழ்க்கையில் கணவன் மனைவி பிரச்சனை, இல்லைன்னா கல்யாணம் சம்மந்தமான பிரச்சனை, இந்த உறவு சம்மந்தமான கேள்விகளுக்கு மட்டும் அவங்க பதில் சொல்லலாம். இல்லைன்னா பணம், பொருளாதாரம் குறித்த ஒரு விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணலாம். இல்லைன்னா உடல் நலம் குறித்த உதவிகளுக்கு அவங்க சில பேருக்கு கிடைக்கும். இது வந்து சின்ன சின்ன விஷயங்களை கூட உதவலாம். இன்றைக்கி என்ன சாப்பிட்லாம், என்ன கலர் ட்ரெஸ் போடணும், நான் இன்றைக்கி எங்கே போகணும் அப்படின்ற விஷயங்கள் உட்பட கூட அவங்க வந்து கைட் பண்ணலாம். இது வந்து உங்களுக்கும் அவருக்கும் எந்த மாதிரியான ஆத்ம உடன்படிக்கை இருக்கின்றதுன்றதை பொறுத்து. அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? மனம் அலைபாயக்கூடாது. அனுபவம் உங்களுக்கு டீச் பண்ணும். நான் சொன்ன மேற்கொண்ட தகுதிகளில் நீங்கள் இருக்கணும். தகுதி இல்லாமல் நீங்கள் இதை வந்து அனுபவம் உங்களுக்கு டீச் பண்ணாது. தகுதி இருந்துச்சுன்னு சொன்னால் மற்ற எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. அனுபவம் உங்களுக்கு அழகாக அதை வந்து கைட் பண்ணும். சரிங்களா? அவர்களே சொல்லலாம் உங்களுக்கு. அப்போது உங்கள் இப்போது ஒன்றும் இல்லைங்க, அவங்க கொடுக்கக்கூடிய சில கைடன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனை எப்படி தீர்க்கிறது அப்படின்றதுக்கு இருக்கும். சில பேர் என்னன்னு சொன்னால், மீண்டும் மீண்டும் நீங்கள் தோல்வியை உருவாக்குறீங்க, சிரமத்தை உங்களுக்குள்ளே உருவாக்கிக்கிறீங்கன்னா, உங்களுடைய நம்பிக்கைகளில் இருக்கக்கூடிய பிழைகளை குறித்த விழிப்புணர்வை அவங்க உணர்த்த ட்ரை பண்ணலாம். இங்கே தொடர்ந்து இப்படி தப்பு பண்ணிட்டு இருக்க, இப்படிப்பட்ட முடிவெடுத்தேன்னா இதுக்கு இதுதான் விளைவு, இந்த செயலை செய்யாதேன்னு சொல்லி அதன் மேலே உங்களுக்கு அனுபவ ரீதியாக விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம். இல்லைன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய தவறான போக்கு, தவறான புரிதல்கள் இதை அவங்க சுட்டி காட்டலாம். சில நேரங்கள் நீங்கள் வந்து பிரச்சனைகள் என்று எதை நினைக்கிறீங்களோ அது உண்மையில் ஒரு பிரச்சனையே கிடையாது, நீங்கள் தான் அதை மிகைப்படுத்துகிறீர்கள் என்பதை கூட அவங்க வந்து உணர்த்த ட்ரை பண்ணலாம். ஸோ நீங்கள் இது வந்து எப்படி அவர்கள் என்ன எப்படி உங்களுக்கு அந்த வழிகாட்டுதல் வருது அப்படிங்கிறத கூர்ந்து கவனிச்சிங்கன்னா, எப்படியெல்லாம் உதவ முயற்சி பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் நான் கேட்குற கேள்விகளுக்கு பதில் வருதுன்னு கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அது என் சேனலை தொடர்ந்து பின்பற்றி வர்றீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் அந்த வழிகாட்டுதல் எப்படி வந்துக்கிட்டு இருக்குது, உங்களுக்கு எந்தெந்த வழிகள் வருதுன்னு. மனதை நீங்கள் திறந்து வைத்து பாருங்கள். சரிங்களா? அடுத்தது ஏழாவது வந்து இப்போ என்னோட சொந்த அனுபவத்தில் நான் சொல்கிறேன். என்னுடைய அம்மா வந்துங்க இறந்ததுக்கு பிறகு எனது என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான முடிவுகளில் அவங்க வழிகாட்டுறது உண்டு. என்னுடைய ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான விஷயம், கல்யாணம் சம்மந்தமான விஷயங்களில் எங்கள் அம்மா வந்து சில விஷயங்களில் செலக்ட் பண்ணுறது உண்டு, அதுக்கு வழிகாட்டுறது உண்டு. வாழ்க்கையில் நான் எந்த திசையை நோக்கி போக வேண்டும் அப்படின்றது கூட சில சமயத்தில் அவங்க சொல்கிறது உண்டு. ஆனால் இதுக்கெல்லாம் பதிலளிக்கக்கூடியவர்கள் வந்து நான் ஆன்மீக ரீதியான பதில்கள் கேள்விகள் கேட்டாலோ, அதற்கு அவங்க வந்து பதில் சொல்வதில்லை. அவங்க சொல்றதெல்லாம் என்னன்னா, உன்னுடைய உயர் பரிமாண தெய்வங்களிடமே நீ கேள், அவர்கள் தான் அதற்குரியவர்கள் அப்படின்னு தான் வந்து அவங்க அம்மா வந்து அதை கைட் பண்றாங்க. காரணம் என்னன்னா, எனக்கும் அவர்களுக்கும் வந்து ஒரு ஒப்பந்தம் இருக்கு. உயர் பரிமாண தெய்வங்களுக்கும். இவர்களால் அந்த ஞானத்தை பெற்று, இவர்களுடைய ஞானத்தை பெற்றதை வந்து மக்களுக்கு அது கொடுக்கணும் போது அம்மா அதில் வந்து தலையிடுறதில்ல. அப்போ வந்து என்னன்னா, எங்கள் அம்மா வந்து எப்படி இற இறப்பதற்கு முன்னால் ஒரு அம்மாவா எப்படி வந்து என்னோட ஆன்மீகத்தை சப்போர்ட் பண்ணிட்டு, எனக்கு என்னோட பர்சனல் லைஃப்பில் வந்து ஒரு ஏணியமாக இருந்தாங்களோ, அதே மாதிரி தான் இப்போ இருக்காங்க. என்னோட ஆன்மீகத்தில் மட்டும் அவங்க தலையிடுறதில்ல. ஏன்னா அந்த ஞானம் என்பது வேறு இடத்திலிருந்து வர வேண்டும்னு. அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு உங்கள் அம்மாவோடையோ அப்பாவோடையோ இல்லை உங்களுடைய அன்புக்குரியவர்களோட மட்டும் அக்ரிமெண்ட் இருக்கிறதில்ல, மற்றவங்களோடையும் அக்ரிமெண்ட் இருக்குது, மற்ற தெய்வங்களோடையும். ஆனால் இதுவே எங்கள் அம்மா வந்து என் தங்கச்சிக்கு வழிகாட்டுற விதம் வித்தியாசமாக இருக்கும். அவங்களோட அரசியல் சம்பந்தமான விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுறது உண்டு, பொருளாதாரம் சம்பந்தமான அவங்க வாழ்க்கையோட பொருளாதாரம், அல்லது வந்து பிஸ்னஸ் சம்பந்தமான ஒரு விஷயம், எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை குறித்து சொல்கிறது, இது அனைத்தையுமே வந்து எங்கள் அம்மா வந்து அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸில் வந்து புதுசாக வந்து ஒரு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு வழிகாட்டுதல் வர்றது உண்டு. சீக்கிரம் அதை வந்து நிறை நிறைவேற்றி தரக்கூடிய அந்த விஷயங்கள் ஆலோசனை தர்றது உண்டு. நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து கொஞ்சம் ப்ரெடிக்ட் லைஃப் ப்ரெடிக்ஷன் அது மாதிரி கொடுக்குறதும் உண்டு. ஆனால் ஒரே அம்மா, இருவேறு ஆத்மாக்கள், நான் என் சகோதரி, இருவேறு ஆத்ம உடன்படிக்கை. புரியுதுங்களா? அப்போது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு கதவுகள் திறக்கப்படுகின்றன. நீங்கள் ஒரு உயர்ந்த அலைவரிசையில் இருக்கும்போது பதில்கள் என்பது வருகிறது. நீங்கள் நம்பிக்கை வைக்கும்போது அதிசயங்கள் என்பது இயல்பாகவே நடக்கும். உங்களுடைய அன்புக்குரியவர்களுடைய ஆத்மா உங்களுக்காக நிச்சயம் உதவுகிறார்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது உங்களுடைய பிறப்பின் நோக்கத்திற்கு, உங்களுடைய விதி நிர்ணயங்களுக்கு ஏற்றதாக இருக்கும் என்றால் நிச்சயம் அந்த உதவி என்பது கிடைக்கும். ஆனால் நீங்கள் கேட்கும் கேள்வி என்பது வந்து உங்கள் விதி நிர்ணயத்தோடு விதி நிர்ணயத்தோடு முரண்படுகிறது, உங்கள் பிறப்பின் நோக்கத்தையோ நோக்கி முரண்படுகிறதுனா மட்டும் அவங்க அது மாதிரியான கைடன்ஸ் கொடுக்கறது இல்லை. ஏன்னா அப்படி கொடுத்தா அது உங்களுக்கு நன்மை அல்ல. ஆனால் உங்களுக்கு அவர்கள் உதவுகிறார்கள், அவங்க பதில் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும். சில சமயத்தில் மௌனமே உங்களுக்கு பதிலாகவும் இருக்கும். எதுக்கு பதில் சொல்கிறாங்க, எதுக்கு பதில் சொல்கிறது இல்லை அப்படின்னு. ஆனால் நீங்கள் இருக்க வேண்டிய தகுதியில் நீங்கள் இருக்கணும். புரியுதுங்களா? அவர்கள் உங்களை நேசிப்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அவர்கள் உங்களுக்கு ஒரு பெஸ்ட் என்னவோ அதை தான் விரும்புகிறாங்க, சிறந்ததை மட்டுமே விரும்புகிறார்கள். அவர்கள் மீதும் உங்கள் அதாவது உங்கள் வாழ்க்கை மீதும் சரி, உங்களுடைய உங்களுக்குள்ள உங்களுக்குன்னுடைய ஆன்மீக வளர்ச்சியும் சரி, இது எல்லாமே வந்து அவர்களுடைய விருப்பம் என்னன்னா நீங்கள் முன்னேற வேண்டும் என்பதுதான். மிக முக்கியமாக நீங்கள் உங்களை நம்புங்க. உங்கள் அன்புக்குரியவர்கள் நம்புறது மட்டும் இல்லாமல் உங்களுக்குள் நிகழும் அந்த இறை வழிகாட்டுதல் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும்.
நீங்கள் உங்கள் வயப்பட வேண்டும். அதுக்கு மேலான ஒண்ணும் கிடையாது. நான் முதலே சொன்ன மாரி எல்லா மதங்களும் உண்மையை போதிக்கின்றன. ஆனா உண்மை என்பது எல்லா மதங்களுக்கும் மேலானவை. அப்படிங்கும்போது, அன்புக்குரியவர்களா இருந்தாலும் சரி, தெய்வமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வெளி விஷயமா இருந்தாலும் சரி, முதல்ல உங்கள் வயப்பட்ட நிலையிலிருந்து தான் அவர்கள் குடுக்கிறது பாசிட்டிவா, நெகட்டிவா அப்படின்னு பகுத்தறிவு யூஸ் பண்ணி தான் அத நீங்க எடுத்துக்கணும். அப்படிங்கும்போது, உங்கள் வயப்பட்ட நிலையிலிருந்தே நீங்க இருங்க. உற்சாகமா இருங்க. என்ன நடக்கணுமோ அது தானா நடக்கும். ஆனா ஃபவுண்டேஷன்ல நீங்க கோட்ட விடக்கூடாது. நான் சொன்ன அந்த பாயிண்ட்ஸ்ல வந்து நீங்கள் தெளிவாக இருங்கள். புரியுதுங்களா? உங்களுக்கு மகிழ்ச்சி அப்படியே இருக்கிறது மட்டும் தான் உங்களுடைய ஒரே குறிக்கோள் அப்படின்னு இருங்க. எல்லாமே ஓப்பன் ஆகுறத பார்ப்பீங்க உங்க அனுபவத்தில. சரிங்களா? நான் சொல்றது எதையுமே நீங்க வந்து இது நான் சொல்லிட்டேன் அப்படின்னு நீங்க நம்ப தேவையில்ல. உங்க அனுபவத்திலே தெரிஞ்சுக்குவீங்க. ப்ளூ பிரிண்ட் எடுத்து குடுத்தாச்சு. அத நீங்க வீடு கட்ட வேண்டியது உங்க வேல. சரிங்களா? நான் குடுத்த அந்த ப்ளூ பிரிண்ட்ட வந்து நீங்கள் ஒரு கருவியாக பயன்படுத்துகிறீர்களா? ஒரு பரிசா பயன்படுத்துறீங்களா? இல்ல பயன்படுத்தாம அப்படியே வச்சுட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு மறுபடியும் உங்களுடைய டைம் பாஸ் பண்றீங்களான்றது உங்களுக்குரியது. அதில் நான் தலையிட இயலாது. தலையிட எனக்கு உரிமையும் கிடையாது. சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.